கொஞ்சம் புளிச்ச மாவு இருந்தால் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து கொஞ்சம் ஹெல்த்தி கான்ஷியஸாக உள்ளவங்களுக்கு ட்ரை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இது என்ன அப்படின்னா valai poo dosa. அதோடு நான் கொஞ்சம் வந்து உடல் நலத்துக்காக கொஞ்சம் பம்கின்னு ஆட் பண்ணியிருக்கேன், எல்லோ பம்கின்னு ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு என்ன தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன், 2 மிளகு, ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக ஜீரகம் எடுத்திருக்கேன். இந்த பம்கினை வந்து நீங்கள் நல்லா செத்தி போட்டுக்குங்க. மிக்சியில் அரைப்படணும்னா நீங்கள் போடுங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து மிக்சி அரைப்படாதுன்னா நீங்கள் வந்து நல்லா செத்திட்டு போட்டுக்குங்க. ஆக்சுவலி சும்மா ஒரு 1 or 2 pieces போட்டால் போதும். ஆக்சுவலி வாழைப்பூ தான் அதிகமாக சேர்க்கணும் நீங்கள். அந்த வாழைப்பூ உள்ள துவர் வந்து நம்ம உடம்புக்கு நல்லது, அதாவது பெண்களுக்கு ரொம்ப நல்லது, அவங்களோட கருப்பைக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னிட்ட வந்து கடலை மாவு இல்லாதனால நான் பொட்டுக்கடலை அதில் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் நீங்கள் வந்து இதில் கடலை மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும் நீங்கள். ஆக்சுவலாக இந்த இட்லி மாவு வந்து எனக்கு அடி மாவுனால நிறைய அரிசி மாவு இருக்கிறதுனால நான் சேர்க்கலை. நீங்கள் நார்மல் தோசை மாவாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அரிசி மாவு வந்து சேர்த்துக்கணும். ஒரு 5 or 6 டீஸ்பூனாவது நீங்கள் சேர்த்துக்கணும். அதாவது மாவு தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து அது கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நான் தேங்காய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 கரண்டி குழிக்கரண்டி வந்து மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் மற்றதெல்லாம் அரைச்சிட்டு கூட நீங்கள் தோசை மாவோட கலந்துக்கலாம். இந்த அளவுக்கு பதமாக இருக்கணும் உங்களுக்கு. ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்றி எடுக்க முடியாது உங்களால். உங்களுக்கு தோசை மாவுலேயே உப்பு இருக்கிறதுனால பார்த்துட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குங்க, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. இதுமாரி குட்டி குட்டியாக நீங்கள் ஊற்றிட்டு அதை வந்து மூடி வச்சு வேக வச்சிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வந்து வாழைப்பூவும் பம்கினும் சேர்த்ததுனால இதை வந்து கொஞ்சம் மூடி வச்சு வேக வச்சிங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு வேணும்னா பம்கின் சேர்த்துங்க, இல்லாட்டி நீங்கள் வெறும் வாழைப்பூ மட்டுமே யூஸ் பண்ணி வந்து அரைச்சி தோசை ஊற்றிக்கலாம். ஏன்னா வாழைப்பூ வந்து நமக்கு நல்லது. வேறு வகையில் சேர்த்துக்கிறது, வேறு பொரியல் அப்புறம் கூட்டு அது மாதிரி இல்லாமல் இது ஒரு வித்தியாசமாக இருக்குங்கிறதுக்காக நம்ம வந்து வாழைப்பூ வந்து தோசையில் சேர்த்துக்கிறோம். இது மாதிரி ஊற்றிட்டு மேலே கொஞ்சம் வெங்காயம் போட்டு ஊற்றி சாப்பிட்லாம். ஆனால் எனக்கு ப்ளைனாக ஊற்றி சாப்பிட்றது தான் எனக்கு பிடிச்சிருக்கு. வெங்காயம் போட்டு ஊற்றி சாப்பிட்றத விட ப்ளைனாக சாப்பிட்றது நல்லாயிருக்கு. நீங்கள் ஏதாவது ஒரு சட்னி தொட்டு சாப்பிட்லாம், இல்லைன்னா கூட சும்மாவே சாப்பிட்லாம். ஏன்னா அதுலேயே உப்பு உரப்பு இருக்கிறதுனால நல்லாயிருக்கும் சும்மாவே சாப்பிட்றதுக்கு கூட. வித்தியாசமாக ட்ரை பண்ண நினைக்கிறவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. பச்சரிசி மாவு இல்லைன்னா பச்சரிசியை ஊற வச்சு கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். அதோட ரொம்ப சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள்.